ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. வணக்கம்மா.
சார், நீங்கள் ஒவ்வொரு வருடமும் வாஸ்து ரீதியான வகுப்புகள் வந்து போடுறீங்க இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் அதை தொடர்ந்து நடத்திட்டு வரீங்க. நிறைய பேர் அதன் மூலமாக அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க. நம்ம கூட நிறைய மாணவர்களை சந்தித்து அதை பற்றிலாம் பேசினோம்.
ஓகேம்மா.
அந்த வகையில் இந்த வருடம் நீங்கள் என்னைக்கு அந்த வகுப்பு போட இருக்கீங்க, அதற்கான பலன்கள்லாம் என்ன சார்?
ஓகேம்மா. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை தொடர்ந்து 5 நாட்கள் சென்னையில் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் 150 மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பு அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக நம்மளுடைய பிரணவ வாஸ்துவை படிக்கணும்னா முதல்ல அவங்களுக்கு நாள், நட்சத்திரம், திதி இதெல்லாம் எதற்காக படைக்கப்பட்டது, இதன் மூலம் எவ்வாறெல்லாம் ஒரு நல்ல நேரத்தை கையாண்டு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கர்ம வினையை தீர்த்து கொள்ள முடியும் என்ற அடிப்படை தன்மை தான் ஃபஸ்ட்டு உபதேசிக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக கிரகத்திற்குரிய குணங்கள், கிரகத்திற்கான தொழில்கள், கிரகத்திற்குரிய நோய்கள், இந்த கிரகங்கள் நம் வீட்டின் வடிவில் எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது, வீட்டினுடைய அடிப்படை வைத்து நம் மனித உடலில் அது எவ்வாறு ஆளுமை செய்கிறது, வீட்டில் ஒரு பகுதி பாதிக்கப்பட்டால் அந்த பகுதிக்குரிய கிரகத்திற்குரிய தன்மை நம் உடம்பிலும் அதே கிரகத்திற்குரிய பாகம் பாதிக்கப்படும். இப்போ உதாரணமாக தென்கிழக்கு திசை ஒரு வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அது பெண்ணுடைய கருப்பையை குறிக்கும் இடம்.
ஓ,
ஸோ இப்போ தென்கிழக்கு திசையில் செப்டிக் டேங்கோ டாய்லெட்டோ இருக்குன்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுடைய கருப்பையில் பிரச்சனை இருந்தே தீரும்.
இருக்கும்.
அது ரிமூவ் செய்ய வேண்டிய அளவுக்கு நேரத்தை கொண்டு வந்து விடும். இப்படி மனிதனுடைய உடலுக்கும் கர்ம வினைக்கும் நாம் கட்டக்கூடிய வீட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் நம்ம சரி செய்யணும்னா சும்மா வடமேற்கில் அது இருந்தால் போதும், தென்மேற்கில் அது நமக்கு நடைமுறைப்படுத்த சாத்தியப்படாது. கிரகங்களை பற்றி, நட்சத்திரங்களை பற்றி, ராசிகளை பற்றி நோய்கள் எந்த கிரகத்திற்குரியது என்பதை பற்றிலாம் தெரிந்து கொண்டால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் எந்த கிரகத்திற்கு உரியது என்பதை பொறுத்து நம்ம தீர்வெடுத்துடலாம். இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சையே நடக்குதுன்னா, ஓ நமக்கு செவ்வாய் பகவான் பாதித்திருக்கிறார், அப்போ நம்ம வீட்டுல செவ்வாய்க்குரிய விஷயத்துல ஏதோ தப்பு பண்ணினதுனால தான் இது நடக்குது அப்படின்னு அதற்கு பரிகார விஷயம் நம்ம என்ன பண்ணினா சரியா இருக்குன்றத இந்த வகுப்பின் மூலம் அனைவரும் துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும்.
இது நடக்குது. ஓ!
கிட்டத்தட்ட இந்த வகுப்பை அட்டன் பண்ணதற்கு பிறகு நம்ம நார்மலா ராசி பலன், ஜோதிடம் இதெல்லாம் என்ன பண்ண மாட்டோம், பார்க்கவே மாட்டோம்.
பார்க்க மாட்டோம்.
அந்த அளவுக்கு ஒரு டெப்தான ஒரு வகுப்பு. அப்போ ஒருவருக்கு திருமணம் நடக்காம இருக்குது, அவருக்கு பற்றில்லாம இருக்குதுன்னா அதற்கு கேது பகவான் காரணம். இப்போ உதாரணமா வடகிழக்கு பகுதியில படியோ பூஜை அறையோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஆணுக்கு பற்றே இருக்காது, உடல் பற்றே இருக்காது, பொருள் பற்றே இருக்காது.
ம்.
இப்போ உடல் பற்றுக்கும் பொருள் பற்றுக்கும் அவர் ஆசைப்பட்டா அது நடக்கவே நடக்காது. அப்போ உடல் பற்ற கொடுக்கிறது திருமணம்னா பொருள் பற்ற கொடுக்கிறது எது? வீடு, அது போல வேலை, இது எல்லாமே பொருள் பற்றை நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இது அவருக்கு சரியாவே அமையாது. அப்போ அந்த கேதுவை டீஆக்டிவேட் பண்ணணும்னா அதற்கு எதிர்கிரகமான ராகுவை நம்ம வலுப்படுத்தணும். அப்போ அதை எப்படி நம்ம வாழ்வியல்ல தெரிஞ்சுக்கலாம், நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்றத பத்தின ஒரு வகுப்பு. அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நாளினுடைய சமிக்கையையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கிரகத்தோடு ஒப்பிட்டு அந்த கிரகத்தை எப்படி சரி பண்ணணும்னா அதற்கு எதிரான கிரகம் எது? இப்ப உதாரணமா சூரியனுக்கு சனி எதிரினா சனிக்கு சூரியன் எதிரி. இப்ப சூரியனுடைய தன்மை அதிகமா இருக்கும்போது சனி நம்மள நெருங்க மாட்டார், சனி வலுவா இருக்கும்பொழுது சூரியன் நம்மள நெருங்க மாட்டார்.
ம். சூரியன் இறங்க மாட்டார். அப்ப எந்த கிரகத்த வந்து நம்ம வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது கூட தெரிஞ்சுக்கணும்.
படுத்தணுமோ அதற்கான எதிர்கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்.
ஆக்டிவேட் பண்ணணும். ஓகே.
ஓகேவா? இப்ப சந்திரனை நீச்சப்படுத்தணும்னா கேதுவை உச்சப்படுத்தணும், சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணும்னா ராகுவை உச்சப்படுத்தணும். இப்ப உடம்பு வந்து சாப்பிடாம இருக்கிறதுன்றது கேது.
ம்.
கேது என்பது பாம்பினுடைய வால் மெலிதல், ஆட்டோமேட்டிக்கலி நடக்குதா? இது வந்து சந்திரனுடைய நீச்சத்தன்மை.
ஆமா.
உடம்பு குண்டாகணும் அப்படின்றது ராகு, அது வந்து சந்திரன் உச்சத்தன்மை, அது வாய். வாய் நிறைய வேலை செஞ்சா உடம்பு பெருசாகுதா?
ஆமா.
அப்ப என்னன்னா ஒரு கிரகத்தை வலுப்படுத்தணும்னா அதற்கு உரிய எதிர்கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணாலே அது நடந்துரும். இப்போ நம்ம வாஸ்துல எந்த மூலையில எது இருக்கணும், அதோடைய அளவுகள் என்ன, திசைக்குரிய தன்மை என்ன, அதோடைய அதிபதிகள் என்ன, அதனுடைய நோய் தன்மை என்ன, இதெல்லாம் எதுவுமே அடிப்படையில தெரியாம நாம இன்னும் ஒருவர் வராரு இதை மாத்தி கொடுங்கன்னு சொல்றாருன்றதோட நமக்கு முடிஞ்சிடும். இப்ப நம்ம அடுத்து அவர் ஏதாவது ஒரு தொடர்பு படுத்தப்பட்டு ஒரு சந்தேகம் கேட்கணும்னா கூட அந்த வாய்ப்பு என்ன பண்ணாது, கிடைக்காது.
ம். கிடைக்காது.
ஆனா இது எல்லாம் நாம் படித்து அதில் கற்று தேர்ந்திருக்கும் பொழுது நம் அடுத்த தலைமுறைக்கு அதை சூப்பராக கொடுத்துட்டு போகலாம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
சிறப்பாக வீடு கட்டலாம் இல்லையா? ஒவ்வொரு நம்ம சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமா இருக்கட்டும், அது எந்த கிரகம் வலுக்கிறதுனால நடக்கிறது என்பதை நம்மளால யூகிக்க முடியுமா இல்லையா?
முடியும், முடியும்.
அப்போ நல்லது மட்டுமே நடக்கணும்னா நல்ல கிரகத்தை வீட்டில் வலுப்படுத்தி வைக்க வேண்டும். கெட்டது இருக்கவே கூடாதுன்னா கெட்ட கிரகத்தை வீட்டுக்குள்ள வைக்கவே கூடாது.
கூடாது.
இப்போ இதை எப்படி வீட்டுக்குள்ள நடைமுறைப்படுத்தலாம் என்பதை சொல்லி ஆணித்தனமான ஆதாரங்களோடு, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க புராண இதிகாசம் புராண இதிகாசம்னு, அந்த புராண இதிகாசத்தில் சொல்லப்பட்ட அத்தனை சான்றுகளோடும் நடத்தக்கூடிய வகுப்பு தான் இது.
ம். ஆமா, ஆமா. ம். ஓ!
இதை என்ஜினியர் வந்து தாராளமா படிக்கலாம்.
கத்துக்கலாம்.
ஒரு வீட்டுல தன் வாழ்க்கைய எல்லாம் பண்ணி நான் நல்லா இல்லை, இது ஒண்ணுலையாவது நான் மாறுவனா, எனக்கு மாற்றம் கிடைக்குமான்னு ஏங்கி கொண்டிருப்பவர்கள் இந்த வகுப்பை கற்றுக்கொள்ளலாம்.
ம்.
என்னை பொறுத்தளவுல வீட்டுக்கு ஒருவர் பஞ்சாங்கம் படிக்க தெரிந்திருக்கணும், சகாதேவனை போல நவகிரகத்தை பற்றி அறிந்திருக்கணும்.
ம்.
அப்போ வீட்டுக்கு ஒரு சகாதேவனை உருவாக்குவது தான் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய வேலையும் என்னுடைய வேலையும். அதன் அடிப்படையில எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட 3 பேர் நம்ம வாஸ்து கத்திருக்காங்க. எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, கேட்டே மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாஸ்து நிபுணர்களாக இருக்கிறாங்க.
படிக்கவும் தெரியாது. வாஸ்து கத்துருக்காங்க.
கிட்டத்தட்ட 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா 14 வயது என்னை பொறுத்தவரை குழந்தை தான், கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 பேர் இருக்கிறாங்க நம்ம வாஸ்துல.
ம், ம்.
புரியுதுங்களா? ஆகையினால ஆர்வம் இருந்தா போதும்.
ஆர்வம் இருந்தா போதும் இல்லையா?
இந்த 5 நாளை முழுமையா அவங்க வந்து என்னோடு என்ன பண்ணணும்னா கத்துக்கணும்.
ம்.
இதுக்கு டே ஸ்காலராக இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இது ஒரு இயற்கையான சூழல் உள்ள உணவு விடுதியில தான் நடத்துவோம்.
ஓ!
அதுவும் குறிப்பா ரொம்ப லக்ஸூரியஸான உணவு விடுதி. அது ஏன் லக்ஸூரியஸான உணவு விடுதி?
ம்.
எங்க படிச்சாலும் கல்வி ஏறும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
படிப்பு.
ஆனா உண்மை என்னன்னா, நான் எல்லா இடத்துலையுமே சுக்கிரனை பத்தி பேசியிருப்பேன். அப்போ ஒரு உயர்ந்த உணவு விடுதிக்கு யார் வருவாங்க?
ம், ம்.
பெரிய பெரிய பணக்காரங்க தான் வருவாங்க.
பெரிய பெரிய ஆளுங்க தான். ம், ம்.
அப்ப அவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஆர்வமும் அந்த கிரகத்தினுடைய நிலையும் நம்ம உடம்புக்கு வருமா வராதா?
நிச்சயமா.
அப்ப நம்ம பார்க்காத விஷயம் இன்னும் எவ்வளவோ இருக்குன்னு நம்ம நினைச்சு அப்பதான் நம்மளை மாத்திப்போம். இன்னும் ஒண்ணு, இடத்திற்கு ஏற்ற மாதிரி மனிதனுடைய உடல் வந்து கிரகத்தை உள்வாங்கும். இப்ப நான் வந்து வகுப்பு நடத்தக்கூடிய அத்தனை இடமும் 5 ஸ்டார் ஹோட்டல். அந்த இடத்தில் அந்த கிரக காரகத்துவத்தை இந்த மனித உடம்பு உள்வாங்கிறதால அந்த 5 நாட்களும் என்னோடு பயணிக்கிறதுனால அவங்க லைஃப் ஸ்டைலே நிறைய மாறும். அப்போ உணவு முறை, தூக்கத்திற்கான முறை, இப்போ அவங்க வீடு எந்த அளவுக்கு வாஸ்து பாதித்திருக்கு, எதனால பாதித்திருக்கு, நம் ஜாதகத்தில் எந்த கிரகம் அஃபெக்ட் ஆகியிருக்கு அப்படின்றத அவங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த வகுப்பு இருக்கும்.
இருக்கும். ஏன்னா நம்ம சேனல்லே நிறைய கமெண்ட்ஸ் வரும் சார். எனக்கு வந்து வாஸ்து ரீதியா வாசல் எங்க வைக்கணும், நிலைவாசல்ல இந்த பிரச்சனை இருக்கு, பூஜை ரூமை எப்படி அமைக்கலாம், இல்லை டாய்லெட்டை எங்க மாத்துறதுன்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும்.
ம் ம்
அவங்க எல்லாருக்குமே நீங்க சொல்ற இந்த வகுப்பு வந்து பயனுள்ளது.
நம்ம வகுப்புல ஒரே ஒரு விஷயம்தாம்மா, தீர்வு கண்டிப்பா உண்டு.
ம். உண்டு.
நமக்கு ஒருத்தர் என்ன நோயின்னு சொன்னால் வீட்டில் எந்த பகுதி பாதித்திருக்குன்னு உணரக்கூடிய அளவுக்கு இந்த வகுப்பு இருக்கும்.
சொல்லிடலாம்.
அதனால தீர்வு எதை நோக்கி, அதாவது வாஸ்து மாறினால் மனிதனுடைய உடல் மாறும், எண்ணம் மாறும், அதன் மூலம் வேண்டியது கிடைக்கும். அதை முழுமையாக முழு கிரகத்தினுடைய ஒத்துழைப்போடு 5 நாள்ல கத்துக்கலாமான்னு ஒரு கேள்வி வரும். நம்ம 5 நாள் மட்டும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் படிக்க போறோம்.
முழுவதும். ஆமா, ஆமா.
புரியுதுங்களா? 5 நாள் என்பது என்கிட்ட நேரடியாக படிக்க போறீங்க, அதுக்கு பிறகு என் கண்ணோட்டத்துல தான் இருக்க போறீங்க. கிட்டத்தட்ட எனக்கு வந்ததுக்கு பிறகு ரெக்கார்டு ஒர்க்கெல்லாம் உண்டு. பள்ளி மாணவர்கள் மாதிரியே என் கூட இருந்தால் மாறித்தான் ஆகணும்.
பண்ணணும், ஆகணும்.
ஆகையினால இந்த அருமையான வகுப்பை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதற்கான கர்மாவை தீர்த்து சிறப்பாக வளர்றதுக்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும்.
நிச்சயமா சார். ரொம்ப ஒரு பயனுள்ள பதிவு மக்களுக்காக கொடுத்துருக்கீங்க. அதற்கு முதற்கண் நன்றி.
நல்லதுமா,
இந்த கிளாஸ் வந்து நல்லபடியாக நிறைய பேர் சேர்ந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்.
நடக்கும்
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு அடிப்படை வாஸ்து அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும்.
நிச்சயமா. இப்போ நம்ம பதிவை பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், நான் சொல்லக்கூடிய விதம் எல்லா ஜோதிட முறைகளிலிருந்தும் மாறுபட்டு இருக்கும். நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அனுபவபூர்வமாக கேட்டு அக்செப்ட் பண்ற மாதிரியே இருக்கும். நான் வாஸ்துல சொல்ற பரிகாரத்திற்கு வந்து செலவே இருக்காது. புரியுதுங்களா? குணத்தையும் அமைப்பையும் மாத்தினாலே எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஃபாலோ பண்ண 100% சக்சஸ்மா.
ரிசல்ட்டு கண்டிப்பாக சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை தொடர்ந்து 5 நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் 150 மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.